கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சி? கிறிஸ்துவனுடைய பிறப்பு. ஆண்டவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாய் இந்த உலகத்தில் பிறந்த அவருடைய வருகையை நாம் கொண்டாடுவதற்கு பல விதத்தில் நாம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். எப்படிலாம் நம்ம கொண்டாடுகிறோம்? நம்ம அவருடைய வருகையை நடனத்தோடு, அவருடைய வருகையை பாடலின் மூலமாக, அநேகருக்கு கேக்கு கொடுக்கிறதின் மூலமாக, புதிய ஆடைகளை நம்ம வாங்குவதின் மூலமாக, அல்லது நிறைய பட்டாசுகளை போடுகிறதுனால ஆண்டவருடைய வருகையை நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு ஆயத்தப்படுகிறோம். ஆனால் இன்னொரு முக்கியமான ஒரு காரியம் இருக்கிறது. அவருடைய இரண்டாவது வருகையை நீங்கள் கொண்டாடுவதற்கு நீங்கள் ஆயத்தப்பட வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது வருகைக்கு நம்ம எவ்வளவு ஆயத்தப்படுகிறோமோ அதே போல இரண்டாவது வருகையாகி அவர் நியாயாதிபதியாய் இந்த உலகத்துக்கு வரப்போகிறார். அந்த இரண்டாவது வருகையை நீங்க சந்திப்பதற்கு, நீங்களும் நானும் அந்த வருகையை கொண்டாடுவதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? ஆனா வேத வசனம் சொல்லுகிறது நம்ம எப்படி ஆயத்தப்படணும். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 4வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் கர்த்தருக்கென்று உங்களை விருத்த சேதனம் பண்ணி உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை நீக்கி போடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம இரண்டாவது வருகையை நாம் கொண்டாட வேண்டுமேயானால் நாம் கர்த்தருக்கென்று நாம் விருத்த சேதனம் பண்ணப்பட்டு நம்முடைய இருதயத்தினுடைய நுனித்தோல் நீக்கி போட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நம்முடைய இருதயத்தினுடைய நுனித்தோல் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டுமானால் அது எதை குறிக்கிறது? நீங்க அதே வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் கிரியைகளுடைய பொல்லாப்பின் நிமித்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய இருதயத்தில் நம்முடைய கிரியைகளின் மூலமாக வருகிற பொல்லாப்பாகிய அந்த இருதயத்தில் வரக்கூடிய அந்த பொல்லாப்பை நாம் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயமாகிய நம்முடைய இருதயத்தில் நிறைய கிரிகளின் மூலமாக, நடக்கையின் மூலமாக இந்த உலகத்தில் நிறைய பொல்லாப்புகளை நம்ம செய்து கொண்டு வந்து அவருடைய இரண்டாவது வருகையை நாம் வருகையை மகிழ்ச்சியாக கொண்டாட முடியாது. நம்முடைய இரண்டாவது வருகையை நாம் மகிழ்ச்சியாக நீங்களும் நானும் கொண்டாட வேண்டுமேயானால் நம்முடைய இருதயத்தின் பொல்லாப்பு விருத்த சேதனம் பண்ண வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவரே, நீங்களும் நானும் இந்த இரண்டாவது வருகைக்கு ஆயத்தப்படுகிறோம். உங்களுடைய இருதயத்தினுடைய கிரியின் பொல்லாப்ப விருத்த சேதனம் பண்ணுவதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் உங்களுடைய வருகையை சந்திப்பதற்கு நான் ஆயத்தப்படுவதற்கு என் இருதயத்தினுடைய பொல்லாப்ப நுனித்தோலை நீங்க விருத்த சேதனம் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம எல்லாரும் நம்ம ஜெபிப்போம். அப்படி நீங்க ஒப்பு கொடுக்கும் போது ரெண்டாவது வருகையின் மகிழ்ச்சியை, ரெண்டாவது வருகையின் கொண்டாட்டத்தை நீங்களும் உங்களுடைய குடும்பமும் உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய சமுதாயமும் திருச்சபையும் கண்டிப்பாக அந்த கொண்டாட்டத்தில் பங்கு கொள்ள முடியும். நம்ம ஜெபிப்போமா ஆண்டவர்கிட்ட? நம்ம எல்லாரும் நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, அன்பு நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய வருகையை நாங்கள் கொண்டாடுவதற்கு நாங்கள் ஆயத்தப்படுகிறோம். முதல் வருகையை நாங்கள் எப்படி கொண்டாடுகிறோமோ அதே போல இரண்டாவது வருகையை கொண்டாடுவதற்கு நாங்கள் ஆயத்தப்படுகிற இந்த நாளில எங்களுடைய இருதயமாகிய பொல்லாப்பு நுனித்தோல் விருத்த சேதனம் பண்ண ஆண்டவருடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்களை விருத்த சேதனம் பண்ணும். எங்களுடைய இருதயம் உமக்கு உள்ளாக விருத்த சேதனம் பண்ணப்படட்டும். இந்த உலகத்தின் மூலமாய் வருகிற பொல்லாப்புகள், இந்த உலகத்தின் மூலமாக வரக்கூடிய ஒவ்வொரு காரியத்தை நாங்கள் வைத்துக்கொண்டு உம்முடைய வருகையை நாங்கள் கொண்டாட முடியாது. அதற்கு ஆயத்தமாய் எங்களுடைய இருதயத்தை நீர் விருத்த சேதனம் ஒவ்வொருவரையும் நீர் பண்ணும்படியாய் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.